ஒன்பது வாரம் வெற்றிலை தீபத்தை இந்த நேரத்தில் ஏற்றினால்கேட்டதை கொடுப்பார் முருகன். ஆம், முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முறையாக செய்ய வேண்டும். அதனை அறிந்து கொண்டு தீபம் ஏற்றுவதன் மூலம் முழு பலனையும் அடைய முடியும். அதனால் வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை, தீபம் ஏற்றுவதற்கான நேரம், தீபம் ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகள் போன்ற தகவல்களை ஆன்மீகம் வீடியோ மூலம் அறிந்து கொள்வோம். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவீர்களா என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு முதலில் வீட்டில் முருகன் படம் அல்லது சிலையை எடுத்து சுத்தமாக துடைத்து கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் அல்லது மாலை அணிவித்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆறு வெற்றிலையை தண்ணீரில் கழுவி விட்டு ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வெற்றிலையின் காம்பை கிள்ளி எடுத்து அதை ஒரு விளக்கில் திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதில் வெற்றிலையை மயில் தோகை போல் வடிவத்தில் நிரப்பி வைக்க வேண்டும். வெற்றிலையின் மேல் பூ வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அகல் விளக்கினை வைக்க வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த முறையில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை வையுங்கள். ஒன்பது செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் கேட்ட வேண்டுதலை நிறைவேற்றுவார் என் அப்பன் முருகன். வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு சரியான நேரத்தை அறிந்து கொள்வோம். ஆம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஏற்றலாம். அதன் பிறகு மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை ஏற்றலாம். அதன் பிறகு இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு உகந்த நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்னவென்று என்பதை அறிந்து கொள்ளலாம். வெற்றிலையானது சுத்தமாகவும் கிழியாமலும் இருக்க வேண்டும். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது தட்டானது முடிந்தவரை சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது. பித்தளை தட்டு, வெள்ளித்தட்டு, செம்பு தட்டு போன்றவற்றில் மட்டுமே ஏற்ற வேண்டும். வெற்றிலையானது புதிதாக வாங்கித்தான் பயன்படுத்த வேண்டும். கடனாகவோ அல்லது வேறு எதற்காகவோ பயன்படுத்த வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி.